வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் தீ நட்பு அந்த அதிகாரத்தில் ஆறாவது குறள். பேதை பெருங்கெழீ நட்பின் அறிவுடையார் எய்தின்மை கோடியுறும். பேதை பெருங்கெழீ நட்பின் அறிவுடையார் எய்தின்மை கோடியுறும். இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு பேரை பற்றி சொல்கிறாரு. என்ன? ஒன்று பேதை, இன்னொன்று அறிவுடையார். பேதை அப்படின்றது நமக்கு தெரியும், அறிவில்லாதவர், முட்டா. அறிவுடையார் அப்படின்றவங்க சிறந்தவர்கள். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு வந்து சொல்கிறார். என்ன? பேதை பெருங்கெழி நட்பு. அங்கே கெழின்றது வந்து அலபல். பெருங்கெழியின் நட்பு அப்படின்னாக்க மிக நெருங்கிய நட்பு. யாருடைய நட்பு? முட்டாளுடைய நட்பு. ரொம்ப நெருங்கிய நட்பாக இருக்குது. அந்த நட்பை விட அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும் அப்படிங்கிறார். அறிவுடைய மக்களுடைய பகைமை கோடி பெறும் அப்படிங்கிறார். ஔவையார் சொல்வார் இல்லையா, உன்னீர் உன்னீர் என்று ஊட்டாதார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும் அப்படின்னு. அது மாதிரி 4 கோடி சொல்லுவார். அது மாதிரி இங்கே ஒரு முட்டாளை வந்து நண்பனாக வச்சுக்கிறத விட அறிவுடையவர்களோட பகை எவ்வளவோ மேல் அப்படிங்கிறார். இங்கே அறிவுடையவர்களுடைய பகை அப்படிங்கிறது வந்து அந்த ஒப்பீட்டுக்காக சொன்னதே ஒழிய அறிவுடையார் யார்கிட்டையும் ரொம்ப வந்து பகை வச்சுக்க மாட்டாங்க. என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் நமக்கு வந்து அந்த ஒரு விஷயத்தில் உடன்பாடு இல்லை அப்படின்னா, சரிப்பா நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாரு அப்படின்னு போயிடுவாங்களே ஒழிய, அதற்கப்புறம் அந்த விஷயத்தை வச்சுட்டு அந்த பகைமையை பாராட்டி ஒருத்தருக்கு தீங்கு செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அறிவுடையவர்கள்ட்ட இருக்காது. இருந்தால் அவர்களை அறிவுடையவர்களாக நம்ம வந்து சொல்ல மாட்டோம். அதனால் அறிவுடையவர்களுடைய ஒரு பகைமையினால் நமக்கு எந்த தீங்கும் எந்த காலத்துலேயும் வராது. அது வந்து நான் கேரண்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அது வந்து நமக்கு வந்து நல்லா தெரியும். ஆனால் இந்த பேதையார் நட்பு இருக்கு இல்லைங்களா, அதுவும் பேதையார் என்ன சொல்கிறாரு, இங்கே பெருங்கெழி நட்பு, ரொம்ப நெருங்கிய நட்பு. இந்த நிறைய படங்களில் வந்து பார்ப்போம், இந்த கூட இருந்துட்டு அவனுக்கு வந்து அவனோட தலைவன் வந்து என்ன சொல்ல வரான் அப்படின்னு புரியாமல் இவங்களாம் அவனுக்கு நல்லது பண்ணுறதா நினச்சி ஏதாவது ஒரு காரியம் பண்ணி கடைசியில் அவங்களால தான் அவன் மாட்டிப்பான். அந்த மாதிரி அதுதான் வந்து பேதையாரோட நட்பு. நம்ம நிறைய வந்து ஒரு கதை கூட முதல்ல படிச்சிருப்பீங்க நீங்களாம். ஒரு அரசன் வந்து அவனோட மெய்க்காவலன்னா ஒரு குரங்கை வைப்பான். அந்த குரங்கு வந்து ஏதோ ஒரு சமயத்தில் ஒரு நல்லது பண்ணுச்சு அப்படின்றதுக்காக எல்லோரும் எவ்வளோ சொல்லி அவன் கேட்க மாட்டான், இல்லை இல்லை அப்படின்ட்டு. இதுவும் நல்லா பார்த்துன்னு தான் இருக்கும். ஒரு நாள் ஒரு சின்ன கொசு வந்து போய் அவனோட இதில் கழுத்தில் வந்து உக்காந்துரும். இது இப்படி இப்படி விரட்டி விரட்டி பார்க்கும், அது போகாது. இது கையில் தான் வாழை வேறு அரசன் கொடுத்து வச்சுருக்காங்கல்ல.
அது வந்து அந்த கொசுவை வந்து வாலை வச்சு வெட்டுதாமா. பார்த்துக்கோங்க அதனோட அறிவு, பேதையார் அறிவு தானே. அப்போது அது வந்து என்ன பண்ணுறது, வாலை வச்சு இந்த கழுத்தில் உட்காந்துருந்த கொசுவை வெட்டினோன்னா என்ன ஆகும், கொசு பறந்து போயிடுத்து. என்னாச்சு, அரசனுடைய கழுத்து வெட்டுப்பட்டது. அப்படி தான் பேதையாரோட நட்பு. என்றாவது ஒரு நாள் அவர்களால் நமக்கு வந்து தீங்கு தான், பேர் ஆபத்து தான் வரும். அதனால தான் இங்கே வந்து சொல்கிறாரு, அப்படி பேதையாருடைய நெருங்கிய நட்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தீங்கு. அதை விட அறிவுடையாரது பகைமை வந்து கோடி பெறும் அப்படிங்கிறது வந்து அந்த ஒப்பீட்டுக்காக. இதை விட இவ்வளோ பகைமை இருந்தாலும் அதை விட இது வந்து ரொம்ப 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 மோசம் அப்படின்னு சொல்கிறார். அதனால் தீயவர்களோட நட்பை வந்து நம்ம என்றைக்குமே வளர்த்தக்கூடாது. அதை எப்படியாவது அதிலேருந்து வெளியில் வந்துடுறது தான் வந்து எப்பவும் நல்லது. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.